ஆசை ஆசையாய்.
பாடலாசிரியர் மற்றும் பிக் பாஸ் ஃபேமான snehan மற்றும் kannika அவர்கள் இந்த தீபாவளியை அவங்களுடைய ரெண்டு குழந்தைகள் கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பாடலாசிரியர் மூலமாக தமிழ் சினிமாவில் பிரபலமானவர் தான் நடிகர் கவிஞர் snehan. இவர் தமிழ் சினிமாவில் 500க்கும் மேற்பட்ட பாடல்கள் எழுதியிருக்காரு. இவர் ஒரு சில படங்களையும் நடிச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் மூலமாகவும் பிரபலமானார். இவர் சீரியல் நடிகையான kannika அவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி இப்போ 5 இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கு இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 2 இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு காதல் மற்றும் கவிதை அப்படின்னு 2 பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. அவங்களுடைய குழந்தை ரொம்ப க்யூட்டாகவும் நேம் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த தீபாவளியை அவங்களுடைய பெண் குழந்தைகள் கூட சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறதா பார்த்தீங்கன்னா snehan அவர்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைங்களுடைய ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா மஞ்சள் இட்டும் அதே போல் அவங்க குழந்தைகளுக்கு தேவையான எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி தீபாவளிக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே பண்ணி பார்த்தீங்கன்னா snehan மற்றும் kannika அவர்கள் அவங்க குழந்தைங்களோட சேர்ந்து இந்த தீபாவளியை அவங்க ஃபேமிலியோட ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறதா kannika அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. kannika அவர்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸில் எப்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க 2 குழந்தைங்களான காதல் மற்றும் கவிதைகள் அவங்களுடைய நிறைய என்ன க்யூட்டான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸில் அடிக்கடி ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய குழந்தைகளை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் இருக்காங்களே சொல்லணும். ஸோ இவங்களுடைய ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க 2 பேருமே சுற்றி போடுங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க குழந்தைங்க 2 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. snehan மற்றும் kannika இவங்களுடைய இந்த தீபாவளி செலிப்ரேஷன் வீடியோ பார்க்க எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.